ஸோ தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பண்ணையிலேருந்துட்டு ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய குள்ளம்பட்டி அப்படிங்கிற பகுதி தான். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா மேஜராக வந்துட்டு பாக்கு போட்டிருப்பாங்க. அந்த பாக்குக்கு வந்துட்டு நிழல் வேணும் அப்படிங்கிறதுக்கோசம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இங்கே வாழை வந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூ விடுற டைமு. அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மூணு மாதம் அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த வாழையிலே வெட்டிடுவாங்க. அதுக்கு மேலே பாக்கு தான் வந்துட்டு டெவலப் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பர்டிகுலராக வந்துட்டு ஒரு 75 பெட்டி வச்சுருக்கோம். ஸோ அந்த பெட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எங்களுக்கு இன்னொரு சைட்டில் வந்துட்டு இருந்தது. அங்கே பெட்டிகள் வந்துட்டு எல்லாமே ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணலான்னா அங்கேருந்து பெட்டி வந்துட்டு பிரிக்கலான்னு பார்த்தா, நான் பெட்டியை பிரிக்கிற அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கே சோர்ஸ் வந்துட்டு இல்லை. அதனால் ஃபுல்லாக பூச்சி அப்படியே கொண்டு வந்துட்டு இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அங்கேருந்துட்டு ஒரு 7 கிலோமீட்டர் தாண்டி. ஸோ இப்போ அந்த வேலையை தான் நான் எங்களோட டீம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த அடிப்பெட்டி மட்டும்தான் பூச்சி ஃபுல்லாக டெவலப் ஆகுது. அதுக்கு மேலே சூப்பை வச்சு அதுக்கு இடம் ஷிஃப்ட் பண்ணதில் ஒரு வாட்டி சுகர் ஃபீடு கொடுக்கணும். கொடுத்துட்டோம்னா பூச்சி நல்லா ஸ்டாண்டர்டாக நல்லா பக்காவாக வந்துட்டு இருக்கும். அதில் வந்துட்டு நாங்கள் கொண்டு வந்த இடத்துல என்னாச்சுன்னா கொஞ்சம் குண்டு மூலியமாக இருந்ததுனால ஒரு சில அடைகள் வந்துட்டு கட் ஆகிடுச்சு. ஸோ அந்த அடையை வந்துட்டு கட் பண்ணி மறுபடியும் அதே ஃப்ரேமில் வச்சுட்ருக்கோம். அது மாதிரியான வேலைகளை செஞ்சுட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலனி வந்துட்டு வீக்காக வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு பார்க்கணும். இன்கேஸ் வந்துட்டு அந்த காலனி வீக்காக இருந்துச்சுன்னா அதை எப்படி மறுபடியும் நம்ம டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கேன். ஸோ வாங்க நாங்கள் என்ன வேலை செஞ்சுட்ருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போது இந்த தோட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கர் அளவில் வந்துட்டு இருக்கக்கூடிய வாழை தோட்டங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இடையில வந்துட்டு பாக்கு வந்துட்டு போட்டிருக்காங்க. மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கு தான் மெயினாக போட்டது. அந்த நிழலுக்காக வந்துட்டு வாழை போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு நல்லா வாழை போட வந்துட்டு விட்டுருக்கிறதுனால டெவலப்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குன்ட்டு நாங்கள் பெட்டி கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூச்சியை டெவலப் பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா 4 அடைகள் 5 அடைகள் பெட்டி பிரிச்சதை வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிட்டு இருக்கும். சுகர் ஃபீடு வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா எதனால் இவ்வளோ பெட்டிகளை வந்துட்டு கீழே அங்கங்கே கிட்ட கிட்ட எல்லாம் வந்துட்டு ஸ்டாண்ட் கூட வைக்காமல் வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே குறிப்பிட்ட டைமில் டக்கு டக்கு டக்குன்னு நாங்கள் டெவலப் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருப்போம். இல்லைன்னா பிரித்து பிரித்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருப்போங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டெவலப்பான காலனிங்க. ஸோ இது மாதிரி தான் வந்துட்டு நம்மகிட்ட வந்துட்டு எப்பயும் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பெட்டியில் வந்துட்டு 4வது அடையோ இல்லை 5வது அடையோ கட்டிகிட்டு இருக்குது அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இன்னும் சப்போர்ட் தேவைப்படும். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா சோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா நிறையா இடத்துங்கள அதாவது பாலை வந்துட்டு இன்னும் வந்துட்டு வெடிக்கலை, பாக்கு வந்துட்டு அந்தளவுக்கு முதிர்ச்சியும் அடையலை. ரெண்டாவது வாழையிலையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கம்மியான அளவில் தான் வந்துட்டு பூக்கள் விட ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் சுகர் ஃபீடிங் கொடுப்போம், மழையும் விட்டு விட்டு பெய்யுதுங்க. ரெண்டாவது சுகர் ஃபீடிங் கொடுத்த பின்னாடி பார்த்திங்கன்னா எறும்பு வந்துட்டு அதிகமாக இங்கே பிரச்சனை பண்ணுங்க. அதனால் வந்துட்டு பெட்டி சுற்றி ஸ்கொயர் ஷேப்பில் பாக்ஸுமே வந்துட்டு எறும்பு பவுடர் போட்டு விட்ருங்க. நீங்கள் ரொம்ப கெட்டாப்பில் போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களோட பெட்டிகள் வந்துட்டு வரக்கூடிய பூச்சி, அதாவது நுழைவாயில் பகுதியில் வந்துட்டு வருது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் பெட்டியை தூரம் தூரமாக தான் வந்து சுற்றி சுற்றி பவுடர் போட்டு விட்ருங்க. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு எங்களுக்கு நிறையா பெட்டிகள் வந்துட்டு அடையை வந்துட்டு டேமேஜ் ஆகிடுச்சு. சேம் டைம் வந்துட்டு இப்படி வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து லப்பர் பேண்டு போடணும்னா நான் யூஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுமாதிரி வால்நாய் கிழிச்சிக்கோங்க. வால்நாய் கிழிச்சிட்டு அடையை சேஃப்டியாக வந்துட்டு கட்டுங்க. இதுமாரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா 2 to 3 நாள் வந்துட்டு தேனீக்களே வந்துட்டு அந்த வால்நாய் கொண்டு போய் வெளியே போட்டுரும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அடையும் நல்லா பல்ஜாக கட்டும், கட் ஆகாது. ஸோ இதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களால் கம்மியான அளவில் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வேலை அதிகமாக இருந்தது. அதனால் இதுமாரி வந்துட்டு அடைகள் உங்களுக்கு பெட்டி கொடுக்கும் போதெல்லாம் எங்கேயும் டிரான்ஸ்போர்ட்டில் போகும்போது கட் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், பொறுமையாக நிதானமாக அந்த ஃப்ரேமை வெளியே எடுத்துகிட்டு அந்த அடையை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க.
எடுத்துகிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேர் இருந்தால் தாங்க இது சக்ஸஸாக பண்ண முடியும். ஒருத்தருக்கு வந்துட்டு ஃப்ரேம் வந்து பிடிக்கும், இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி வச்சு கட்டி பெட்டிக்கு வச்சுன்னா ரெண்டு ஒரு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழைநார் கொண்டு போய் தேனீக்கு வெளியில் போட்டு சக்ஸஸ் ஆகிடும். ஸோ இது வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டான மெத்தடுங்க. எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு சொல்லித்தரோம்.